அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீனராசிக்கான வீடியோ இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஜூன் மாத கிரகங்களை அறையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் விட்டுருக்கிறார் அந்த மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிரகம் இரண்டு கிரகம் கிடையாதுங்க நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கு சூரியன் புதன் குரு சிக்கரன் நான்கு கிரகமும் சம்பந்தப்பட்டிருக்குங்க எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க அப்போ மூன்றாம் இடத்துல மறைந்து போச்சுன்னா இதை கிரகங்கள் மறைந்து போச்சுன்னு எடுக்கக்கூடாதுங்க மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க ஒரு மனிதனுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதியும் மூன்றாம் இடத்தில் உள்ள கிரகங்களும் மிக வலிமையான இருந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த மனிதன் உழைக்கவே தேவைய அவசியம் கிடையாது அவனை சுற்றி நபர்கள் வந்து சூழ்ந்து கொட்டே இருப்பாங்கன்று விதிங்க நம்ம எங்கே போனாலும் அவர் கூட காலகட்டம் உருவாகும் அந்த மனிதரின் தொடர்புகள் வந்து இந்த உலகத்துக்கு பயனுள்ளதாக அப்போ இருக்கும் இல்லாமல் வலிமை பெற்று அந்த அமைப்புகள் உங்களோட சுய ஜாதகத்தில் இருக்குதோ கிடையாதோ இந்த வருட காலகட்டத்தில் காலகட்டத்தில் இந்த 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 மாத மாத ஜூன் அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் அதிபதியும் அதே வீட்டில் ஆட்சி புலம் பெற்று ராசிநாதனும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தினால இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத இரநிலானது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் நீங்க எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் சுபகாரியங்கள் செய்வதற்கும் வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடு வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு அதே போல போல் இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே உங்க ராசியிலேயே ராகு போகணும் ஏழாம் இடத்தில் கேது போகணும் உட்காந்துருக்கார் ராசியில் ராகு ஏழில் கேது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கணவன் மணி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்னு தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருந்தால் கணவன் மனமுனை உறவுகளை கொஞ்சம் பாதிக்கப்படும் இருக்கீங்க மன ரீதியாக உடல் ரீதியாக உங்கள் மன ரீதியாக கொஞ்சம் பாதிக்கப்படுறீங்கனாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது மன ரீதியாக கணவன்மனை உறவுகள் சிறப்பாக தான் இருந்துட்டுருக்கோனாக்கா உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வரலாம் அதனால் அப்படி அப்படி இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்கள் யாராக இருந்தாலும் கணவன்மனை உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க உடலில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் அதே போல் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுறார் அப்போ தனாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டத்தில் தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஏன்னா இந்த மாத காலகட்டத்தில் வெகு நாட்களாக கொடுக்காத பணம் எதுவா இருந்தாலும் உங்க பையன் நோக்கி வரக்கூடிய காலகட்டம் இந்த இரண்டாம் இடத்துல குரு செவாய் பகான் வந்து உட்கார்ந்து இருக்கனால வரும் யார்கிட்டயா பணம் காசு கொடுத்துட்டேன் சார் வெகுநாளி பணங்கள் வரல இது திரும்ப கிடைக்குமா அப்படின்னு எண்ணக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் இந்த மாத காலகட்டத்தில் அந்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அதே போல் உழைப்பின் மூலமா வரக்கூடிய பணங்களும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் விதிங்க அப்ப தன பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாத கிரகங்களை அடந்து இருந்துகிட்டு இருக்கு அதே போல மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன் குரு சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் சம்மந்தப்படுறதுனால மூன்றாம் இடம் சார்ந்த விஷயங்கள் உங்கள் இளைய சகோதரத்தினால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் சமுதாயத்தில் உங்களுக்குன்ற மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி சா வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும்னு வந்தீங்க அதே போல் இந்த மாத காலகட்டத்தில் மூன்றாம் இடம் ரொம்ப வலிமை பெற்று உட்கார்ந்துருக்கறதுனால ஊரை விட்டு வெளியூர் மாநிலம் வெளிநாடு கிளம்பணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா இந்த மாத காலங்களில் முயற்சி எடுத்துனாக்க கண்டிப்பா கிளம்புறதுக்கான வாய்ப்பு உண்டு ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்கணும்னு நீங்க போய் அப்ளை அந்த நிறுவனம் உங்களை கூப்பிட்டு நீங்க தான் சரியான நபரா இருப்பீங்க வாங்கன்னு தூக்கி வேலை கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அரசாங்க உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்துறீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எல்லா விதத்திலையும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் ஒரு ஜாத்திரை மூணு ஏழு ஒன்பது பன்னெண்டாம் இடத்துல கிரகம் நின்று அவனோட தசாபுத்தி நடந்ததுனாக்கா அந்த ஜாதம் ஊற விட்டு வெளியே வெளி மாநிலம் வெளிநாடு சென்றே தேர்வு அப்போ பன்னெண்டாம் இடத்துல சனி சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தனுசுரா மீனராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் முயற்சி எடுத்து பாருங்க இல்லை சார் அப்பப்போ தான் போயிட்டு வரலான் இருக்கும் வாய்ப்புகள் கிடைக்குமானா அந்த விதிகளுக்கும் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதே போல வெகு திருமணமாகாத நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாத காலங்களில் திருமணத்துக்கான வாய்ப்புகள் கூடி வரும் ஏன்னா ஏழாம் அதிபதி ராசிநாதனோட சேர்வு தொடர்பு பெறாரு இல்லையா அப்போ ஏழாம் அதிபதி ராசிநாதனோட தொடர்பு பெற்றால் திருமணமாக இல்லாத திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகும்னு உருவாகும் ஐந்தாம் அதிபர் சந்திர லக்னகேந்திரம் ஏறி உட்காந்துருக்காங்க அதனால் இந்த நேர காலகட்டத்தில் குழந்தை இல்லாத தம்பதிகளும் குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய காலகட்டமும் உருவாகும் அடுத்த பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் உடனே போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துங்க உடல் பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்க செய்யும் கணவனுக்காக இருந்த மனைவிக்கும் மனைவிக்காக இருந்த கணவனுக்கும் ஒரு சில பாதிப்புகள் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள்லாம் இனிமேல் படிப்பில் ஒரு அக்கறை காட்டக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க படிப்பு மூலியமாக படிப்பில் நீங்கள் கம்மியான மார்க் எடுப்பேன்னு எதிர்பார்த்து பார்த்த அதிகமான மார்க் எடுத்து சரியான ஒரு நல்ல காலேஜ் தேர்ந்தெடுத்து நல்ல படிப்புகளை படிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் வீடு முனை வாசல் வாங்கணும் வீடு முனை வாசல் கட்டணும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வீடு முனை வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இந்த நேர காலகட்டமானது இருந்துட்டு இருக்கு இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கனாக்கா எனக்கு தெரிஞ்ச அளவு வீடு கட்டணும்னு நினைச்சிங்கனாக்கா வைகாசி மாதம் ஆவணி மாதம் கார்த்திகை மாதம் மாசி மாதம் இந்த நான்கு மாதங்கள் மட்டும்தான் ஸ்திர மாதங்கள் அப்போ இந்த நான்கு மாதத்தில் வீடு கட்டக்கூடிய வீடுகளானது அழியாத ஒரு வீடுகளாக இருக்கும் தீ பாதிக்கப்படாது நீர் நாள் கூடாது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பிரச்சனைகள் வராது அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதத்தையும் குறைகள் இல்லாத ஒரு வீட்டு மனை கட்டக்கூடிய அமைப்புகள் உருவாகும் ஒரு வருடத்துக்குள்ளாரே கட்டி முடிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாங்கன்ட்டு இருந்தீங்க ஒருவேளை வீடு மனை ஆசல் கட்டணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்களாக இருந்தால் இந்த மாதத்தில் வரக்கூடிய வைகாசி மாதத்தன்று வீடு மனை ஆசல் கட்டுவதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்ட்டு இருந்தீங்க அப்போ எல்லாம் சுற்றி பார்க்கும்போது தன்னோட முயற்சியின் விளைவாக இந்த மாத காலகட்டமானது வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் தரம் என்று இருந்தீங்க ஆனால் என்னதான் இந்த கோச்சார ரீதியான கிரக கிரகநிலையாக இருந்தாலும் உங்களோட சுய ஜாதகன்றது ஒன்று பேசணும்லவா ஏன்னா கோச்சார ரீதியான கிரக நிலையங்கள் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்களை தரும் உங்களோட சுய ஜாதகன்றது எழுபத்தி மீதமுள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்களை தரும் இருக்கீங்க அதனால் உங்கள் சுய ஜாதத்தை தகுந்த ஜோதிடரை கொடுத்து உங்கள் குடும்ப ஜோதிடர்கள் யார் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்குங்க இது அவங்க அவங்க ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த மாதம் இந்த வருட காலகட்டம் ஏன்னா இந்த வருடத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் குரு பயிற்சி நடந்திருக்கு சித்திரை மாதமும் பிறந்திருக்கு புது வருட பஞ்சாங்கம் பிறந்திருக்குங்க அப்போ இந்த புது வருட பஞ்சாங்கம் சித்திரை மாதத்தில் தொடங்கும் இல்லவா அந்த சித்திரையிலேருந்து அடுத்த சித்திர வரலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எத மாதிரியான பலன்கள் வழங்க போகுது இந்த நபருக்கு இதுதான் இதுதான் நடக்க போகுது இது தெரிய போகுதுன்னு கண்ணாடி போல தெளிவாக கண்டுபிடிச்சிட முடியும் அப்போ ஒவ்வொரு மனிதரும் சித்திரை மாதம் பிறந்துருச்சுனாக்கா உங்கள் சுயஜாதத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது நம்ம எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறது அதன் மூலிமா நீங்கள் முயற்சிகள் எடுத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த விதத்தையும் தடைகள் தாங்குதுங்கள் இல்லாமல் செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பாக இருக்கும் இது இப்போ செய்யக்கூடாதுனாக்கா அந்த காரியங்கள் செய்யாமல் இருந்தால் விரயங்கள் ஆகாமல் இருக்கும் இதை செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா செய்யத் தொடங்கினா நல்லா இருக்குன்ற விதிங்க அதனால் எனக்கு தெரிஞ்சாலும் உங்களோட சுயஜாத்த ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு முயற்சி எடுத்தீங்கனாக்கா வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதனை மிகுந்த காலகட்டங்களை அவர் எடுக்கணும் இருக்கீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது இந்த ஜூன் மாத கிரக நிலைகள் உங்களோட அறிவின் திறமையினால் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு வெற்றி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் நன்றி வணக்கம்